நேற்று தருமபுரி போயிருந்தேன். இந்த தருமபுரி பஸ் ஸ்டாண்டில் பார்த்ததுமே அப்படியே அசந்து போயிட்டேன். இந்த போர்டை பார்த்த உடனே. டீ காப்பி நான்லாம் குடித்து முப்பது வருஷம் ஆச்சு. டீ காப்பி குடிக்கிறதே இல்லை. பித்தம் அது வந்து கெடுதல் நிறையா பேர் சொல்கிறாங்க. பசி எடுக்காது ஆள். அது இது மாதிரி இங்கே பாருங்கள், பத்து ரூபா தான். அதே பத்து ரூபா தான் போட்டுக்கிறாங்க. அதோட பலனை பார்த்தீங்களா? கீழே என்னென்னு போட்டுக்கிறாங்க. கிட்னி, சர்க்கரை நோய்க்கு, எலும்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா? கருப்பு அரிசி அதுன்ட்டு. அது உளுத்தங்கஞ்சி என்ன வலிக்கு பாருங்கள், முதுகு வலிக்கு ரொம்ப நல்லதுன்ட்டு. ஒன்று ஒன்றுக்கும் தூதுவளை ரசம் சூப்பு பத்து ரூபா. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் வந்து என்னென்ன உடம்பை சரி வருது. தூதுவளை சூப்பு வந்து சளி, இருமல், தலைவலிக்கு. உளுத்தங்கஞ்சி வந்து முதுகு வலிக்கு நல்லது. பார்த்தீங்களா என்ன மாதிரி போட்டு. இதுக்கெல்லாம் வந்து விளம்பரமே தேவையில்லைங்க. இது நான் தான் குடிக்கிறேன், பத்து ரூபா வாங்கி குடிச்சிக்கிறேன். அதனால் வந்து ஹெல்த் ரொம்ப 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 முக்கியமானது. தயவு செஞ்சு டீ காப்பி குறைச்சிட்டு இது மாதிரி எங்கே கிடைச்சாலும் பார்த்து வாங்கி குடிங்க. பரவாயில்ல, இங்கே ஒரு இடத்துல இது மாதிரி இதெல்லாம் வச்சுக்கிறனால எங்கே போனாலும் சரி, இது போர்டு பார்த்துட்டுனா உடனே அரை மணி நேரம் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகும். நாங்கள் அரை மணி நேரம் வெயிட் பண்ணி இதான் குடித்தேன் நான். அதனால் வந்து எங்கே போனாலும் சரி, அன்னன்னைக்கு சாப்பிட்றது தான் அந்த அந்த உடம்புல ஒட்டும். அதனால் எங்கே போனீங்கனாலும் சரி, இது மாதிரி கிடச்சிச்சின்னா விடாதீங்க. டீ காப்பி மேக்ஸிமம் குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி இதை குடித்து உடம்பு ஆரோக்கியமாக வளர்த்துங்க. ஹெல்த் தான் ரொம்ப முக்கியம்.